தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பார்வதி சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ கருப்பசாமி திருக்கோவிலின் ஆனி கொடை விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழர் விடுதலை களத்தின் தலைவரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான ப. ராஜ்குமார் பாண்டியன் கலந்து கொண்டு மாட்டு வண்டி பந்தயத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தமிழர் விடுதலை களத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்றி துவக்கி தெரிவித்துக் கொள்கிறோம். வண்டி நாடுக்கு தம்பி, வண்டி நேருக்கு போயிருப்பா தம்பி, நம்ம வீட்டு வந்துருப்பா.
நீ எடு, நீ எடு.
இந்த காரில் லெப்ட் ஓரம் போகுது, கொஞ்சம் நாட்டிக்கோங்க தம்பி. நம்ம வண்டி நாடுப்பா தம்பி. கடைசி வண்டி சீட்டை வாங்கிட்டாப்பா. கடைசி வண்டி கூட்டி வச்சாலும் கேளு சீட்டை வாங்கிட்டாங்க தம்பி. லெப்ட் சார் தள்ளி போட்டுக்கோங்க. ஒன்றல்ல ரெண்டல்ல பதினஞ்சு ஜோடி காளைகள். கடைசி வண்டி கூடிய கேடு சீட்டை வாங்கிட்டு கொடுங்க. நண்பர்களுக்கு இந்த பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்றி துவக்கி வைப்பவர் திரு ராஜ்குமார் பாண்டியன் அவர்கள், உயர்மன்ற வழக்கறிஞர், தமிழர் விடுதலை கழக நிறுவன தலைவர். இந்த மாபெரும் ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரன் இணைந்து இந்த மாபெரும் பூஞ்சிட்டு வண்டி போட்டியை கொடியேற்றி துவக்கி வைப்பார் தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில வேலை போயிருங்க, பார்வையில வேலை போயிருங்க, அதான் முக்கியம்.
காலாடி தலைமுறை செய்திகளுக்காக தமிழர் விடுதலை களத்தின் மாநில செய்தி தொடர்பாளர் சே. ரமேஷ்.